வணக்கம் பத்தி கேட்கவே விரும்பிறேன் எங்களுடைய வீட்ல நான் இன்டர்நேஷனல் புடிச்சறேன் என்னோட தம்பி லோக்கலாக பிடிக்கிறாரு படிக்கிறார் அத பத்தி எனக்கு தெளிவான கூடுதலான எதுல ஆதாரம் இருக்குது இன்டர்நேஷனல் பிரே இல்லையா இல்லதே லோக்கல் பிரே இல்லையா இதல கூடுதலான ஆதாரம் ஏকি அத நான் கேள்விப்பட விரும்புகிறேன் அதாவது கிரே சம்பந்தமாக அவங்க கேட்கிறாங்க பிறைய பொறுத்த வரைக்கும் சர்வதேச பிரை ஒரு ஊர்ல பெற பார்த்தா உலகம் பூரா அன்னைக்கு பெருநாளை கொண்டாடுறது அல்லது உலகம் பூரா அன்னைக்கு நோம்பு வைக்கிறது என்று எடுத்துக்கொள்வதா அல்லது அந்தந்த பகுதியில் பார்த்து தீர்மானித்துக் கொள்வதா என்று ரெண்டு கேள்வி கேட்டிருக்கிறாங்க ஆனா இந்த கேள்வி ரெண்டோட கூட நிக்காது ஒரு இருபது கேள்வியா இதுல கேட்க முடியும் ரெண்டு கேள்வி அல்ல ஏன்னு கேட்டா பிறை என்பது வந்து விஞ்ஞான ரீதியாக கணித்து பல கருத்து சொல்றாங்க சர்வதேச பிறையோ அல்லது நீங்கள் ஒரு உங்கள் பகுதி பிறையோ அது ஒரு வகையான கேள்வி இன்னொரு கேள்வி என்னன்னு கேட்டா முதல் பிறையை தீர்மானிப்பது எப்படி பிறையை பார்த்து தீர்மானிப்பதா அல்லது பார்க்காமலே இப்ப சூரியன் உச்சிக்கு வருவதை பார்க்காமலேயே உச்சிக்கு வருதுன்னு வழங்குறோம் சூரியன் மறைவதை பார்க்காமலே மகரிப்பு தொடுகிறோம் கணித்து கணக்கு பண்ணி அது மாதிரி நம்ம பிறை பிறந்து விட்டது என்பதை ஒரு கணிதத்தின் மூலமாக கணித்து ஏற்றுக்கொள்வதா அல்லது பார்த்து தான் ஏற்றுக்கொள்வதா இது ஒரு சக்தி இது ஒரு கேள்வி அடுத்து என்ன கேட்கணும் அதே கேள்வி எப்படிலாம் கேள்வி வருதுன்னு பாருங்க அடுத்து ஒரு கேள்வி என்னன்னு கேட்டா இந்த பிறையை பார்த்து கணிக்கிறோம்ல இந்த கணிக்கிற பிற நம்ம கண்ணுக்கு தெரிகிற பிற இருக்க அதை கணிக்கிறதா கண்ணுக்கு தெரிகிறதுக்கு முன்னாடியே நாற்பத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு முந்தி பிற பிறந்துடுச்சு அது ஒரு மயில் அளவுக்கு இருக்கிறது அப்பவே முதல் கணக்காக எடுத்துக்கொள்வதா நம்ம கண்ணுக்கு தெரிகிற சைஸை கணக்கில் எடுத்து கொள்வதா அதுல ரெண்டு கருத்து தலைப்பறை எது நம்ம பாக்குறோம்ல ஒரு பேர அது உண்மையில் தலைப்பறை இல்ல ஆனா ரசு சில்லாசன் அதுதான் தலைப்பறை இன்னும் எடுத்துக்கொண்டார்கள் உண்மையில் அது தலைப்பறையா கிடையாது அமாவாசை முடிந்த அடுத்த வினாடியே தலைப்பிறை பிறந்து விட்டது அமாவாசை அன்னைக்கு தான் தலைப்பறை இங்கிலீஷ்ல கூட அது நியூ மூனுக்கு தான் சொல்றான் நியூமுனி என்ற எது சொல்றான் அமாவாசை ஃபுல்லா அப்படி மறைஞ்சிடும் மறைஞ்சுக்கிட்டே நிக்காது மறைஞ்சி அடுத்த வினாடி பிறை பிறந்துடும் அது என்ன அளவுக்கு இருக்கும்னு கேட்டா நம்ம ஒரு கண்ணுடைய ஒரு முடிய அளவுக்கு வெளிச்சம் இருக்கும் அந்த வெளிச்சம் நமக்கு தெரியாத காரணத்தினால் நம்ம பிறக்கல நினைக்கிறோம் ஒரு மணி ரெண்டு மணி மூணு மணி நாலு மணி ஒரு நாற்பது மணி நேரம் ஆகுற வரைக்கும் உங்க கண்ணுக்கு தெரியாது நாற்பது மணி நேரத்துக்கு பிறகுதான் ஒரு ஒரு சைஸ் அடையும் நம்ம பார்க்குற தலைப்பறை இருக்கு பாருங்க அது சில நேரங்களில் இரண்டாம் பிறையாக இருக்கும் சில நேரங்களில் அது மூன்றாவது நாளுடைய பிறையாக இருக்கும் அதைத்தான் தலைப்புரை என்று இன்றைக்கு நம்ம நினைத்துக் கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறதுனால அமாவாசை தான் தலைப்புரை என்று எடுப்பதா அல்லது நம்ம கண்ணுக்கு தெரிகிற சைஸை எடுப்பதா கணித்தாலும் இந்த கணித்தல் என்று வந்துவிட்டால் இந்த நாற்பது மணி நேரம் ஆகுமே அதை கணக்கில் எடுத்துக்கொள்வதா பிறந்திருச்சு கணக்குன்னு வந்தாச்சு மர இனத்துக்கு மூணாவது நாள் வரைக்கும் காத்துட்டு இருக்கிற அமாவாசை எந்த நிமிடம் கிடக்குதோ அப்பவே பிறந்திருச்சு என்று எடுத்துக்கொள்வதா அதுல ஒரு அதுல ஒரு சண்டை அதுக்கப்புறம் வந்து ஒரு பகுதியில் பார்க்கப்படுவது அனைவரையும் கட்டுப்படுத்துமா ஒரு குறிப்பிட்ட பகுதியை கட்டுப்படுத்துமா அது நாட்டு அடிப்படையில் கட்டுப்படுத்துமா அப்படி ஒரு ரெண்டு கேள்வி அதில் இருக்கிறது அதுக்கப்புறம் வந்து சூரியன் வடக்கு கிழக்கு மேற்குங்கிற வகையில் கீழ்த்திசை நமக்கு பிந்தி எங்க எல்லாம் பிறை பிறக்குமோ அவங்க ஏற்றுக்கொள்ளலாம் நமக்கு முந்தி எங்க எல்லாம் பிறப்பு இருக்குமோ அவங்க ஏத்துக்கொள்ள கூடாது இப்படி ஒரு கருத்து பிறை விஷயத்துல பிறை வந்து நம்ம நமக்கு பிந்தி யாருக்கெல்லாம் மகரி வருமோ அவங்க என்ன செய்யலாம் நம்ம நமக்கு பார்த்து தகவலை ஏத்துக்கொள்ளலாம் நமக்கு முந்தி யாருக்கெல்லாம் மகரி வந்து அவங்க அடுத்த நாளைக்கு தான் வரணும் அப்படி இன்றி அப்படி ஒரு கருத்து இப்படி ஒரு கருத்து அப்படி ஒரு கருத்து இப்படி பிறை சம்பந்தமாக ஏராளம் இன்னொரு கருத்து என்ன அதெல்லாம் கிடையாது நமக்கு சவுதி அரேபியா நமக்கு தலைமையாகும் அதுதான் இஸ்லாமிய ஆட்சிக்கு தலைமையா இருக்கிறது அவன் என்னைக்கு அறிவிக்கிறான் அன்னைக்கு தான் நோம்பு அவன் என்னைக்கு அறிவிக்கிறான் அன்னைக்கு தான் பெருநாள் அப்படி சவுதி அரேபியாவை ஏத்துக்கிறதா அல்லது எங்க இருந்து வந்தாலும் ஏத்துக்கிறதா சில பேர் சவுதி அரேபியா ஏத்துக்கிறாங்க எங்க இருந்து வந்தாலும் ஏத்துக்க மாட்டாங்க அப்படி ஒரு கருத்து எல்லாம் நிறைய குழப்பங்கள் பிரை சம்பந்தமாக நிறைய குழப்பங்கள் இந்த குழப்பங்களுக்கு என்ன காரணம்னு கேட்டா பிரை சம்பந்தமாக வருகிற அந்த ஹதீஸுகளும் அது சம்பந்தமான சான்றுகளும் ஒரு ஒருங்கிணைத்த ஒரு கருத்துக்கு வர முடியாத ஒரு நிலையில் அமைந்திருக்கிறது பார்த்தா எந்த ஒரு கருத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் அதுல ஒரு நாலு கேள்வி மிச்சமாகாமல் இருக்கவே இருக்காது நீங்க எந்த ஒரு கருத்து பிரை சம்பந்தமாக நீங்கள் எந்த ஒரு நிலைப்பாட்டை வேணாலும் சொல்லுங்க அதில் நான் கேட்கிற எந்த கேள்விக்காவது ஒரு நாலு கேள்விக்கு நீ விடை சொல்ல முடியாமல் இருக்க மாட்டா இருக்கும் அதுல வந்து நாற்பது கேள்விக்கு கிளம்பிடுச்சு முப்பத்தஞ்சுக்கு விடை சொல்லிடுவோம் ஒரு நாள் கேள்வி நிக்க ஆமா குழப்பத இந்த இந்த கிரவுண்ட்ல பார்த்தா தப்பா தானே தெரியுது அப்படின்னு வரும் இன்னும் இன்னொரு இன்னும் சில கருத்து என்ன தெரியுமா பெரிய இருக்குதுல்ல மேகமா இருக்குது மேலே ஹெலிகாப்டர் ஏறி பார்த்துடலாம்ல அந்த காலத்தில் ஹெலிகாப்டர் இல்ல இப்போ என்ன பண்றது நேர ஹெலிகாப்டர் மேலே ஏற வேண்டியது மேகத்துக்கு மேல போயிட்டோம் மேகம் மறைச்சிருக்குன்னு வைங்க ஹெலிகாப்டர்ல போய் பார்த்து வந்து சொல்றாங்க நாங்க ஹெலிகாப்டர் ஏறி பார்த்தோம் எங்களுக்கு இருந்துச்சு பெற தெரிஞ்சு அப்படின்னு சொன்னா ஏத்துக்கிறதா ஹெலிகாப்டர்ல பறக்கிறது பறக்கிறது கூட சொல்லுவாளா இப்படியே பயங்கரமான ஒரு குழப்ப நிலையில இருக்கு லூனார் லூனார்னா கிறுக்கு அர்த்தம் இருக்கு அப்படி ஒரு அர்த்தம் இருக்கும் அந்த பிறைக்கு அந்த பெயர் வச்சதுனால அது கிறுக்கு பிடிக்கக்கூடியதாகத்தான் அது இருக்கு இருக்குது இப்போ என்ன பண்றோம் எந்த ஒரு நிலைப்பாட்டை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் அந்த நிலைப்பாட்டை ஹண்ட்ரட் பெர்சன்ட் சரி உங்களுக்கு நிலைநாட்ட முடியுமா யாராலையும் முடியாது இதுல என்ன நீங்க பண்ணலாம் குறஞ்சபட்சம் எந்த நிலைமாட்டில் குறைந்த அளவுக்கான கேள்விகள் நிற்கிறது பத்து கருத்து சொல்றாங்க ஒரு கருத்துல பத்து கேள்விக்கு பதில் இல்ல இன்னொரு கருத்துல எட்டு கேள்விக்கு பதில் இல்ல இன்னொரு கருத்து சொல்றாங்க எந்த நிலைவாட்டில் குறைந்த அளவுக்கு கேள்விகள் இருக்கிறதோ குறைந்த அளவுக்கு விடை சொல்ல முடியாமல் தேங்கி நிற்கிறதோ அந்த நிலைவாட்டிற்கு செல்வது சிறந்தது பொதுவான சீதன் சொல்றேன்

நீங்கள் என்னைக்கு குர்பானி கொடுக்கணும் அதான் உங்களுடைய ஈது பெருநாள் அப்படின்னு சொல்றாங்க ரசூல் சல்லா அலி அப்படி ஒரு அனுமதி நம்ம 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 இதுல தள்ளி விட்டு போயிட்டாங்க அப்ப என்ன பார்க்கிறோம் இப்போ உலகத்தை எல்லாம் சில பேர் தெரியும் யோசிக்கிறாங்க இப்படி ஒரு விஷயத்துல உலகத்தை எல்லாம் ஒரு நிலைக்கு நம்ம கொண்டு வந்தா என்ன உலகத்தை எல்லாம் கொண்டு வந்து ஒரு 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 பிறை இன்னைக்கு தான் பெருநாள் அறிவிச்சிட வேண்டியது இலங்கைக்கு அன்னைக்கு தான் பெருநாள் அமெரிக்காவுக்கு அன்னைக்கு தான் பெருநாள் ரஷ்யாவுக்கு அன்னைக்கு தான் பெருநாள் சவுதிக்கு அன்னைக்கு தான் பெருநாள் அன்னைக்கு தான் நோம்பு என்று அறிவிப்பதாக இருந்தால் அதில் வர்ற குழப்பங்கள் என்ன நிறைய குழப்பம் இருக்கிறது என்ன குழப்பம் முதல்ல நோன்பு என்பது தான் ஒரு நாள் ஆரம்பிக்கும் இல்லையா பகலுடைய அந்த நோன்பை வந்து இன்னைக்கு இலங்கையில் பிறை பார்த்து விட்டோம் பிறை பார்ப்பதா இருந்தால் முதல் பிறை எப்ப பார்க்க முடியும் பிறகு பிறகுதான் பார்க்க முடியும் முதல் பிறைய அசர்ல பார்க்க இயலாது ஏன்னா அது பிறகு சூரியன் மறைஞ்ச பிறகு அந்த ஒரு லேசான இது தான் தெரியும் அதுவும் என்ன ஆகுதுன்னு கேட்டால் ஒரு இருபது நிமிஷம் மூணாம் பிறையோ முதப்பிரையாக பார்த்தோம்னா ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் இருக்கும் டக்குன்னு மணஞ்சிடும் இந்த இருபதோ இருபத்தஞ்சி முப்பது நிமிஷம் மட்டும் அது காட்சி தரும் சில நேரங்களில் அஞ்சு நிமிஷம் கூட காட்சி தரும் அது இப்ப மகரிவ தொழுத உடனே ஆகும் பார்க்கணும் இந்த குறைந்த நேரத்தில் தான் நான் அந்த தலைப்பரையை பார்க்க முடியும் பார்க்குறோம் பார்த்த உடனே இன்னைக்கு பிற தெரிஞ்சிருச்சு இலங்கையில் பிற தெரிஞ்சிருச்சு இன்று ரமலான் அறிவிக்கிறீங்க இன்று ரமலான் அறிவிச்சிருந்தீங்க உதாரணத்துக்கு இந்த இலங்கையில் இன்று பார்த்ததை உலகத்தில் உள்ள அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படி அப்படி எடுத்துக்கொண்டோமையானால் நீங்கள் இலங்கையில் மகரிப்பாக இருக்கிற நேரத்தில் ஒரு நாட்டில் லொகரில் இருப்பான் இருப்பான்ல ஒரு நாட்டில் அசர்ல இருப்பான் ஒரு நாட்டில் காலையில் எட்டு மணியில் இருப்பான் உங்களுக்கு மகிரிப்பு வர்ற நேரத்தில் திரை பிறந்தால் எது வந்துருச்சு மார்க்கப்படி ரமலான் வந்து விட்டது ஒரு நாளுடைய தூக்கம் தானே இரவு வந்த உடனே இப்போது நாம் ரமலானில் நுழைந்து விட்டோம் இங்க பிறைய பார்த்த உடனே நம்ம ரமலானில் நுழைந்து விட்டோம் ரமலான நுழைந்த உடனே எல்லாரும் நுழையிறான் நீ மட்டும் நுழையிறியா அது தீர்மானிக்கணும் எல்லாரும் நுழையிறான்னு சொன்னா நீ பிறை பார்த்த இந்த நேரத்தில் ஒருத்தன் லொகர்ல இருப்பான்ல அவன் எப்படி நோம் பார்ப்பான் அவனுக்கு இப்ப ரமலான் வந்துருச்சா வரலையா லோகர் நேரத்தில் இருப்பாங்க இப்ப நீங்க மகரிப்பு நேரமா இருக்கிறீங்க இந்த நேரத்தில் உலகத்தில் சில பகுதிக்கு லோகர் இருக்குமா இருக்கா இருக்கும் சில பகுதிக்கு அசர் இருக்கும் சில பகுதி காலை ஒன்பதா இருக்கும் சில பகுதி காலை எட்டா இருக்கும் சில பகுதிக்கு ஒரு பத்து நிமிஷத்துல சூரியன் மறைய போகும் இதெல்லாம் ரமலான ரமலான் இல்லையா அது முடிவு பண்ணது நோம்பிக்கு ரமலான் நோம்பிக்கு நீங்க நோம்புக்கு முன்னாடி நீ எதை முடிவு பண்ணியாவனே அது ரமலானா இல்லையான்னு முடிவு பண்ணியாக வேண்டும் இவன் எப்படி நோம்பு வைப்பான்